போது அது சாப்பிட்டு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. சிறுநீரக கல்லுக்கு கண்ணுப்புள்ள செடி அப்படியே ஒரு நாலஞ்சு இனுக்கு பூலாப்பூ அந்த தைப்பொங்கலுக்கு கட்டுறோம்ல, அதை ஒரு நாலஞ்சு இனுக்கு அப்படியே பிடுங்கி நம்ம பச்சையாக மென்று தின்னுட்டு சாறை புழிஞ்சிட்டு சக்கையை கீழே துப்பிட்டோம்னா சரி, அந்த சிறுநீரக கல் தானாக கரைஞ்சிருது.
ஆ.
சிறுநீரக கல் தானாக கரைஞ்சிருது. அது யூரின் போகிற பாதையிலேயே வெளியே வந்துடும். சின்ன இதாக இருந்துச்சுன்னா சரி, கட்டி அந்த வழியாகவே வெளியே வந்துடும். ரொம்ப வேகமான இது கிடைக்கும், நம்மளை இம்சப்படுத்தாமையே இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம், வேக வச்சு குடிக்கும்போது எத்தனை நாள் ஆனாலும் அந்த கட்டி கரையாது, அந்த சிறுநீரக கல் வந்து கரையாது.
அத வேக வச்சு கொதிக்க வச்சு கரையாது. ஆ.
இதுதான் உண்மை. அந்த சிறுநீர் ஐயா
ஐயா, சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து முந்நூற்றம்பது நானூறு கிராம் போகுது இல்லை. நீங்கள் முட்டைக்கோசுக்கு, கேரட்டு ஜூஸு, குண்டு பீட்ரூட் சொன்னீங்கல்ல, சர்க்கரை வியாதிக்காரங்க மூட்டு வலி இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும் அது சர்க்கரை வியாதிக்காரங்க கிழங்கு அவாய்ட் பண்ண சொல்கிறாங்களே.
ஆ சாப் அது டாக்டர்ஸ் தான் சொல்லுவாங்க. நீங்கள் இயற்கை மருத்துவத்தில் வந்துட்டீங்கன்னா சரி, இது வந்து ஒன்றும் இதே கிடையாது.
ம், நாங்கள் சாப்பிட்டு தான் செய்கிறோம்.
ஆ ஆமாம், அது சாப்பிட சாப்பிடவே நல்லா தான் இருக்கும்.
கேரட்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்கணுமோ கிழங்கு சா அவங்க சொல்கிற பயமுறுத்துறாங்க, நாங்கள் பயப்படுறது கிடையாது. அது பாட்டுக்கு இருக்கட்டும்.
ஆமாம், இதுதான் அதுக்கு உண்டான சரியான முறை வந்து அதுதான். அப் என்ன
இலையை சாப்பிடணும் சாமி. கண்ணுக்குள்ள அந்த செடி இலையை சாப்பிடணும்.
எந்த இது
கடுப்புல செடி சாப்பிட்றாங்க, இலையவா பூவா?
கண்ணுக்குள்ள பூவும் இலையுமா இருக்கும்ல, அதை அப்படியே உருவி அப்படியே மென்று திங்க வேண்டியது.
அதுல அது நெருஞ்சி ஆ கண்ணு.
காலையில.
காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ஐயா, அது பேர் கூரைப்பூங்களா?
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்ட உடனேயே அந்த கல் வந்து கரைஞ்சிரும், கரைஞ்சி வெளியே வரும்.
இல்லை இல்லை
இல்லாட்டி நமக்கு அந்த ஹோல் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா சரி, அந்த கட்டி வந்து சின்ன கட்டியாக இருந்துச்சுன்னா சரி, அந்த ஹோல் வழியாகவே வெளியே வந்துடும்.
எத்தனை நாளைக்கு சாப்பிடணும்?
நமக்கு இருக்கிற இதை பொறுத்து தான், வலியை பொறுத்து தான், வேதனையை பொறுத்து தான்.
ஐயா, அது சரியான தமிழ் பேர் என்னங்கய்யா? அந்த அந்த பூவுக்கு வந்து கூரைப்பூன்னு சொல்கிறாங்க.
ஐயா ஆமாம், அதான் கூரைப்பூ தான் அது.
சரியான தமிழ் பேர் கூரைப்பூ. ரைட், அது இன்னொரு பூவை படிச்சோம்.
ஆ.
இப்போ நீ அடுத்து வந்து பக்கவாதம்.
பக்கவாதம்.
பக்கவாதம்ங்கிறது ஒரு பக்கத்து கை கால் அப்படியே செயல் இழந்து போகிறது தான் பக்கவாதம் அப்படிங்கிறது. அந்த பக்கவாதம்ங்கிறது வலது பக்கத்து மூளை செயலிழந்து போச்சுன்னா, கொஞ்சம் வேலை பார்க்கறதுடைய தன்மை வந்து குறைஞ்சிருச்சுன்னா, இடது பக்கத்து கை கால் கொஞ்சம் வேலை பார்க்காது, செயலிழந்து போகும். இடது பக்கத்து மூளை வந்து கொஞ்சம் செயலிழந்து போச்சுன்னா வலது பக்கத்து கை கால் வந்து செயலிழந்து போகும். இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக தான் இதை வந்து சரி பண்ணவே முடியும். உணவு முறையை மாற்றிவிட்டு, உணவு முறையை அடுத்தடுத்து அடுத்து மாற்றி விட்டு அதை பண்ண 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 இந்த ப்ராக்டிஸ், அவங்க சொல்லிக் கொடுக்குற ப்ராக்டிஸ், அது அந்த சிவசைலத்தில் சாத்தாமலத்தில் எல்லா இயற்கை உணவு இதுலேயும் இந்த ப்ராக்டிஸை தான் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து லேசான வலி, அங்கே நல்லா ரெண்டு பக்கத்து மூளையும் நல்லா வேலை பார்க்கறதுக்கு உண்டான ஒரே ஆசனம் ஏகபாத ஆசனம். ஏகபாத ஆசனம் செய்ய செய்ய அந்த மூளை பகுதி வந்து நல்லா சுறுசுறுப்படைஞ்சு
ஒத்த காலில் நிற்கிறது.
ஒத்த கால்கிட்ட இதே ஏகபாத ஆசனம். இதில் இந்த கால்கிட்ட எவ்வளவு நேரம் நிற்கிறீங்களோ அதே அளவு நேரம் வந்து இந்த கால்கிட்டையும் நிற்கணும். அதே அளவு நேரம் வந்து இந்த கால்கிட்டையும் நிற்கணும். ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு பாதிப்பு இருக்கும்போது ரெண்டு கால்லையும் ஒன்று போல் நிற்க முடியாது. அந்த ஒன்று போல் நிற்க முடியும் தண்டியும் நம்ம வந்து நின்று பார்க்கணும். எப்படி வேணாலும் நிற்கலாம். சும்மாவும் அப்படியே நிற்கலாம், சும்மாவும் நாலு நாலு காலில் நிற்கிறது. இது வந்து நாலு போட்டது மாதிரி இருக்கும். இப்படி நிற்கலாம். இல்லை சும்மா அந்த குதிரை ஆசனம் இந்த மாதிரியும் இது பண்ணலாம், இந்த மாதிரியும் இது பண்ணலாம். நமக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம நின்றுக்கலாம். இது பண்ண பண்ணத்தான் அதே மாதிரி கை நடுக்கம் கொடுக்காம ஏதாவது ஒரு சின்ன ஒரு பாட்டிலில் தண்ணியை ஊற்றி பார்க்கலாம். கீழே சிந்தாமல் தண்ணி அது பாட்டுக்கு நல்லா ஊற்ற வருதா அப்படிங்கிறத. அப்படி ஊற்ற வந்துருச்சுன்னா சரி, அந்த கை நடுக்கம் கொடுக்காம, அந்த கை நடுக்கங்கிறத அந்த வாதத்தினுடைய ஃபஸ்ட்டு இதுதான். அதை ப நம்ம பண்ணி பார்க்க பார்க்க நமக்கு அந்த ப்ராக்டிஸ்லேயே சரியாக வந்துடும். இதை வந்து இதை மாறி மாறி அதை செய்யும்போது இது வந்து இந்த பக்கவாதத்துக்கு உண்டான எக்ஸசைஸு, இது பண்ணாலே சரியாக வரும். அது போக எல்லா ஆசனங்களும் செஞ்சுட்டு இதையும் செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாக குணமாகும். அப்புறம் நீ அடுத்து வந்து வேறு எதை பற்றியும் பேசணும்னா சொல்லுங்கள், அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு
மூட்டு வலிக்கு
மூட்டு வலிக்கும் அதே தான், உணவு முறையை மாற்றிட்டு அதில் கீரைகள் கொஞ்சம் அதிகமாக சேரணும். மூட்டு வலிங்கிறது ஏன் வருது? மூட்டு வந்து தேய்மானம்னு சொல்லி சொல்லுவாங்க டாக்டர்ஸு. அந்த மூட்டு தேய்மானமே கிடையாது. ரெண்டு எலும்புகளுக்கு ஊடால உள்ள பசத்தன்மை வந்து குறையும். அந்த குறையிறது தான் அந்த எலும்பு மஜ்ஜை பசத்தன்மை இல்லாமல் இருக்கிறது தான் மூட்டு வலிக்கு காரணம். அந்த மூட்டு வலி வந்து வராமல் இருக்கணும்னா அந்த பசத்தன்மை அதிகமாக உள்ள சாப்பாடுகளை நம்ம சாப்பிடணும்.
என்னென்ன?
பசத்தன்மை அதிகமாக உள்ள சாப்பாடு அந்த விழு விழுன்னு இருக்கக்கூடிய காய்கறிகள், ஃபஸ்ட்டு வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் வந்து டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே ஒன்றோ ரெண்டோ நல்லா மென்று தின்னுட்டோம்னா சரி, அந்த பசத்தன்மை வந்து கூடும்.
அதே மாதிரி அதுக்கப்புறம் உளுந்த முளை கட்டி வச்சு உளுந்த முளை கட்டி வச்சு சாப்பிடும்போது முழு உளுந்த கருப்பு உளுந்த அதை ஒரு எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு எட்டு மணி நேரம் கழித்து தண்ணியை அலசி கீழே ஊற்றிட்டு கீழே ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தட்டில் பரப்பி வச்சோம்னா சரி, பழையபடி ஒரு எட்டு மணி நேரத்தில் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ. ம்.
அந்த முளைச்சதுக்கப்புறம் சும்மாவே போட்டுடலாம், கெட்டணுங்கிறதெல்லாம் தேவையில்லை.
துணியில கட்டி வச்சிரணுமா? சும்மாவே போட்டுறலாமா? ஆ.
சும்மா அப்படியே தட்டில் பரப்பி வச்சுட்டோம்னா சரி, அது ஒரு பழையபடி ஒரு எட்டு மணி நேரத்தில் முளைக்க ஆரம்பிக்கும். முளைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அதை வந்து அப்படியே அந்த முழு உளுந்து ஐம்பது கிராம், பொரிகடலை ஒரு ஐம்பது கிராம், சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், இந்த மூணையும் கலந்து காலை உணவா காலை உணவா சும்மா அப்படியே, அதாவது மற்ற டிஃபனெல்லாம் சாப்பிடாம, ஆமாம் காலை உணவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சரி, அந்த பசத்தன்மை வந்து ஒரு நாற்பது நாளில் நல்லா கூடிரும்.
ஆ. மூணையும் சே ஆ சரி. சாப்பிடக்கூடாது எதுவும். ஆ.
காலை உணவுக்கு பதிலாக.
பதிலா? சரி சரி.
ஆமாம், இந்த இதை மட்டும் நல்லா மென்று தின்னு சாப்பிட்டோம்னா சரி.
தினமும் சாப்பிட்றணும்.
என் என்கிட்ட நான் நான் முதல்ல இந்த யோகா போய் படிக்க போகும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டில் சாத்தான்குளத்தில் போய் இந்த இது சம்மந்தமாக படிக்க போகும்போது ஒவ்வொரு மாதத்துக்கு மூணு நாள் தான் கிளாஸு. வெள்ளி சனி, கடைசி வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் தான் கிளாஸு.
ம்.
அந்த டயத்தில் யோகா வந்து மூணு கிளாஸ் தான் இருக்கும். அந்த மூணு கிளாஸில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வந்து நாங்கள் மறுவட்டம் வந்து போட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் கூடுதலாக யோகா வரும். எனக்கு எங் நாங்கள் அவங்க சொல்லிக் கொடுத்த யோகா எனக்கே மறந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நான் ஒரு இருபது பேரை சேர்த்து எனக்கு சொல்லி கொடுத்த யோகாவை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்.
ஆ. நல்லது.
அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இந்த உணவு முறைகளையும் அதே மாதிரி ஒருத்தருக்கு இந்த கழுத்து வந்து ஆட்டம் கொடுக்கும், கழுத்து அந்த பக்கவாதம் மாதிரி கழுத்து மட்டும் ஆட்டம் கொடுக்கும்.
லைட்டா
அந்த ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு வந்து வரக்கூடாது, அதில் உங்களுக்கு யோகாவில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு அதுக்குண்டான உணவு முறையை நான் மாற்றுறதுக்கு ரெடி அப்படின்னாரு. அதே மாதிரி இந்த உளுந்தத்தை முளை கட்டி வச்சு சாப்பிட சொல்லி இந்த வெங்காயமும் பொரியல்லையும் அதை வெங்காயத்தை அறுத்து கொடுக்கறதுக்கு அவர் வீட்டுக்காரமாக தான் அறுத்து கொடுக்கணும்.
கலந்து.
இந்த ரெண்டையும் இவர் செஞ்சிருவார்.
ஆ.
வெங்காயம் போடுறதுக்கு விட்ட உடனே அவருக்கு அந்த இது வந்து சரியாக வரல. ஏதாவது ஒன்றை விட்டுட்டோம்னாலும் சரியாக வராது.
எல்லாத்துலயும் ஐம்பது ஐம்பது கிராம்.
ஐம்பது ஐம்பது கிராம் கரெக்டாகவே போடணும், வெட்டித்தான் போடணும்.
வெங்காயத்தை எப்படி முழுசாவே போடணுமா? வெட்டிரணுமா?
நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு வெட்டி போட்டு அதை சாப்பிடும்போது சின்ன வெங்காயம்
வெட்டி தான். ஆ, சின்ன வெங்காயம். ஆ.
இங்கே அரைக்க வேண்டிய அரைக்க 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 முடிய ஆள் இல்லைன்னா சும்மா போட்டுக்கலாம்.
சாப்பிடும்போது அரைச்சி வேணால் சும்மா சாப்பிட்லாம், அப்படியே அந்த மாதிரி சாப்பிடலாம்.
சும்மா எதுக்கு அரைக்கணும்?
சும்மா அதை சாப்பிட்ட உடனேயே சரி அவருக்கு அந்த கழுத்து வலியும் சரியாக போச்சு,
இந்த பவருக்கு டேஸ்ட்டு மாறிடும்.
ஆ.
கழுத்து ஆட்டமும் நின்று போச்சு. அந்த இதை ஆசனத்தை சொல்லி கொடுக்க கொடுக்க எல்லா ஆசனமும் நான் படிச்சுட்டு வெளியே வரவும் அந்த இருபது பேரும் எல்லா ஆசனமும் நான் படித்த ஆசனங்கள் பூராமே அவங்களும் படிச்சுக்கிட்டாங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதை இப்போ அவங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க.
கழுத்து இப்படி.
உள்ள உங்களுக்கு கழுத்து
ஆமாம், அந்த இதை வந்து அந்த க அந்த உணவு முறையை மாற்றிவிட்டு அதுக்குண்டான ஆசனங்களும் பயிற்சிகளும் சேர்ந்து செஞ்சாதான் பிரயோஜனமாக இருக்கும்.
பயிற்சி.
திரும்ப திரும்ப முடியல.
அந்த மூட்டு வலிங்கிறவங்க இந்த வெங்காயம், பொரியடலை, இது முழு உளுந்து இதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு அதுக்குண்டான எக்ஸசைஸ் ஆசனங்கள்.
உளுந்து உளுந்து
இப்போ மூட்டு வலிங்கும் போது மூட்டு அந்த நாற்காலியில் உட்காந்துருக்கிறது மாதிரி அப்படியே நம்மளால் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கணும்.
முக்கட்டாசனம்.
இல்லை இல்லை
அது வேற. இது மூட்டு வலிக்கு வந்து இது மூட்டு வலிக்கு இதுக்கு என்னென்ன இது செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்.
அதுக்கு மேலே உட்கார முடியாது.
இப்போ இந்த பத்மாசனமே செஞ்சு பத்மாசனம் செய்ய முடியாதவங்க வந்து அந்த மூட்டு வலி இருக்கிறவங்களே பத்மாசனம் ஏன் எனக்கு செய்ய முடியாது, சரியா வரல அப்படிங்கும்போது இந்த பத்மாசனத்துக்கு என்னென்ன பை நம்பர் இருக்கோ அதை செய்யும்போது கொஞ்சம் லேசாக வந்துடும் பத்மாசனம். பத்மாசனம் செஞ்சுட்டு நம்ம குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்தோம்னா சரி, மூட்டு வலியும் சேர்ந்து சரியாக போகும். பத்மாசனம் செய்கிறதுக்கு இந்த காலை எவ்வளோ தூரம் நம்மளால் தூக்கி இடுப்புக்கிட்ட வைக்க முடியுமோ இந்த மாதிரி செய்யணும். அடுத்து
சிசுபாலாசனம். சிசுபாலா
பிள்ளைய தூக்கிட்டு தாளாட்டுறது மாதிரி இதை ஒன்று. அதுக்கப்புறம் காலை நம்மளால் எவ்வளோ தூரத்துக்கு தூக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தூக்கிட்டு, இதெல்லாம் பத்மாசனம் செய்கிறதுக்கு உண்டான பை நம்பர். இந்த காலுக்கு செஞ்சதுக்கப்புறம் இந்த காலுக்கும் அதே மாதிரி இந்த ஒரு காலை இடுப்புக்கிட்ட கொண்டு வரணும். அதுக்கப்புறம்
நம்ம குழந்தைய நம்ம தாலாட்டுறோம்.
இந்த மாதிரி அப்புறம் காலை எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம். இப்போ நீங்கள் பத்மாசனம் போட்டு பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு லேசாக வந்துடும். போட முடியாதவங்க லேசாக வரும். இதை செய்ய செய்ய மூட்டு வலி குணமாகும். மூட்டுக்கு தான் வேலை கொடுக்குறோம், அந்த மூட்டு வலியும் சேர்ந்து குணமாகும். பத்மாசனம் போட்டாலே இதுக்கு வந்து மூட்டு வலி சரியாக போயிடும்.
எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் இது?
அவ்வளோதான்.
இது எவ்வளோ நேரம் சார்?
எவ்வளோ நேரம்னாலும் இருக்கலாம், கூட்டிக்கிட்டே போகலாம், கூட்டிக்கிட்டே போகலாம்.
அப்படியே உட்காந்துக்கிட்டே வராத வரைக்கும்.
ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும் எண்ணிக்கிற வேண்டியது, அப்புறம் நூறு வரைக்கும் எண்ணிக்கிற வேண்டியது, அப்புறம் முந்நூறு வரைக்கும் எண்ணிக்கலாம்.
ஆ டா அப்படியே எண்ணிக்கிடுறது நம்ம மனசுக்குள்ள.
கூட்டிக்கிட்டே போக போக நமக்கு நல்லாவே இருக்கும். கழுத்து பயிற்சி வந்து அதே மாதிரி தான். சொல்லு.